Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடத்தை மக்களுக்கு எளிமையா புரியுற வகையில கொண்டு சேர்த்துட்டு இருக்காரு ராஜநாடி கா பார்த்திபன் அவர்களை தான் சந்திக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், உங்க முறைக்கும் ராஜநாடி அப்படிங்கிற அந்த ஒரு ஜோதிட முறைக்கும் நார்மலான ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம் சார்?
வேற பெருசாலாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா astrology யும் ஒன்று தான். கோணங்கள், பார்க்கக்கூடிய கோணங்கள் வேறுபடும். இப்போ உதாரணத்துக்கு பராசர புத்தகங்கள், வராகி மிரர் புத்தகங்கள், வசிஷ்ட புத்தகங்கள், இது மாதிரி புத்தகங்கள்லாம் கிடச்சி எடுத்து வச்சு நம்ம என்ன தேடினாலும் இப்போ இருக்கக்கூடிய நிறைய நோய்களுக்கோ, இப்போ இருக்கக்கூடிய நிறைய தொழில்களுக்கோ, இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழியல் பிரச்சனைக்கோ எந்த ஒரு விளக்கமுமே அந்த புத்தகத்தில் இருக்காது உங்களுக்கு, இல்லையா?
ம்
இப்போ டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா பார்க்குறதா பராசர காலத்தில் டிவோர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருந்திருக்குமா? சட்டப்பூர்வமான இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் லாயர் ஒர்க் பண்ணுறாரு, அப்போ லாயர் யாருன்னு தெரியாது. இப்போ எல்லாருமே லாயர் படிக்கிறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க.
ஆமா,
அப்போ இந்த ஃபேமிலி விஷயம் வந்து கோர்ட் வரைக்கும் போய் நிற்குமா?
தெரியாது.
அப்போ பராசரர் புக்கில் கோர்ட்டுன்னு எங்கே போய் பார்க்குறது இல்லைங்களா? அப்போ வழக்காடு மன்றம் இருந்துச்சா, இல்லை நீதிமன்றத்தில் சரி பண்ணாங்களா, இல்லாட்டினா அரசவையில் சரி பண்ணாங்களா, இல்லை கூட்ட பஞ்சாயத்தை சரி, எதுவுமே தெரியல. அப்போ அந்த சூழலுக்கும் இந்த சூழலுக்கும் என்ன வித்தியாசம்? இது மாதிரி நிறைய மக்கள் ஒவ்வொரு வாழ்வியல் சார்ந்த வெவ்வேறு விஷயங்களை எல்லா துறைகளையுமே கையாளுறாங்க.
ம்
இப்போ ஜோசியம் மட்டும் இல்லைங்க, மெடிசனே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆலோபதி ஒரு மெடிசன் இருக்குது, ஹோமியோபதி மெடிசன் இருக்குது, சித்தா மெடிசன் இருக்குது, எல்லாமே மெடிசன் தானே. அப்போ கையாளக்கூடிய மரபு சார்ந்த கையாளக்கூடிய நபர்களுடைய அந்த வாழ்வியல் சார்ந்த மண்ணியல் சார்ந்த எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம ஒரு டிசைட் பண்ணணும் ஒரு மெத்தட். அப்படிங்கிறப்ப இப்போ நம்மளுக்கு தேவை என்ன, இன்னைக்கு வாழ்வியலுக்கு தேவை என்ன? ஒருத்தர் ஜாதகத்தை திறக்கிறாரு, அதில் வந்து நீங்கள் வந்து 3 ஜென்மத்துக்கு முன்னால் இந்த இடத்துல இந்த குடும்பத்தில் பிறந்தீங்க, இந்த பெண்ணுக்கு துரோகம் பண்ணீங்க, தண்ணி இறைக்க போன பிள்ளையை பார்த்து நீங்கள் ஏதோ விசில் அடிச்சிட்டீங்க, அந்த பாவத்தினால இப்போ வந்து பிறந்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்கிறதுனால அவருக்கோ இல்லாட்டினா எனக்கோ ஏதாச்சும் பர்பஸாக ஏதாச்சும் யூஸ் இருக்கா?
இல்லை.
எந்த யூஸும் இல்லை. அவர் 4 தலைமுறை 4 ஜென்மத்துக்கு முன்னால் அவர் யாரை பார்த்து விசில் அடித்தா நம்மளுக்கு என்ன? இன்னைக்கு இவருக்கு என்ன பிரச்சனை, நாளைக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை எதனால வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு யூஸும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த நாற்காலி இருக்கு, இந்த நாற்காலி உருவான பைப்பு வந்து பெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசி என்ன போதும், நாற்காலி உருவாயிடுச்சுல்ல, இனிமேல் அதை பத்தி பேசி யூஸ் இல்லை.
ஆமா
நம்ம இதைத்தான் சரி பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை எப்படி போக போகுது இதை தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து புரிஞ்சு கொண்டு வாழ பழகுகிறது, இதுக்கு மட்டும்தான் ஜோசியத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ தேவையில்லாத விஷயங்களை சப்தரிசி நாடின்னு சொல்லிட்டு 12 லக்கணத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ புக்கு லக்கணத்துக்கு இருக்கு.
ஆமா
அதில் வந்து நீங்கள் வந்து போன ஜென்மத்தில் உங்கள் அப்பா எப்படி இருந்தார், போன ஜென்மத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்கள் மனைவியை வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் இந்த இடத்துல சந்திச்சு அந்த மனைவி இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அதனால அந்த மனைவி இப்போ இந்த ஜென்மத்தில் இத்தனாவது வருஷத்துல உங்களை வந்து சந்திப்பாங்க, அவங்களோட அப்பா இவராக இருந்தார், இவங்களோட அப்பா இவராக இருந்தார், நீங்கள் போன ஜென்மத்துல இந்த இதில் இருந்தீங்க, அதே மாதிரி நீங்களும் உங்கள் மனைவி இத்தனாவது பிராயத்தில் இறந்துருவீங்க, அந்த மனைவி அடுத்த ஜென்மத்தில் இப்படி ஆயிடுவாங்கன்னு சொல்லி கதை கதையாக எழுதி வச்சிருப்பான்.
அது அந்த நாடி ஓலைச்சுவடிகளை வச்சு சொல்றாங்க.
அது வேறங்க. நீங்க சொல்றது ஹஸ்த சாஸ்திரம்ங்கிறது அது வேற.
ம்.
அது வந்து ஜீவன் நாடின்னு சொல்லி ஓலைகளை வச்சு கைரேகை வச்சு எடுக்கிறது.
ஓலைச்சுவடிகள் வச்சு.
நான் சொல்றது ஜஸ்ட் astrology க்குள்ளேயே லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு, மேச லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருந்தா, ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருந்தான்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகம் மேச லக்கணத்துல பிறந்தா அதுல வேற வேற கிரக நிலைகள் இருக்கு.
ஓகே. ம்.
அதன் அடிப்படையில ஒரு 100 ஜாதகம் 200 ஜாதகத்தை எடுத்து அனலைசிஸ் பண்றது. அது ஒரு பெரிய இவ்வளோ பெரிய புக்காக இருக்கும். அந்த புக்கு தூக்கவே முடியாது.
ம்.
அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அந்த கிரகங்கள் அமர்ந்ததுக்கு ஒரு கவி, அவங்க அப்பாவுக்கு ஒரு கவி, அவங்க பொண்டாட்டிக்கு ஒரு கவி, பொண்டாட்டி அப்பாவுக்கு ஒரு கவின்னு சொல்லிட்டு ஒரு 50 கவி எழுதியிருப்பான் ஒரு ஜாதகத்துக்கு. அதில் வந்து விளக்கம் கொடுத்துருப்பான். அதில் நம்மளுக்கு தேவையில்லாத இப்போ கடைசியாக என்ன ஆகும்னா 50 பாட்டுலையுமே இன்னைக்கு எனக்கு என்ன தேவைன்றது இருக்கவே இருக்காது.
ம். ஆமாம்.
ஓகேங்களா? நம்மளுக்கு தேவை என்னன்னா இன்னைக்கு தேவை தான்.
இன்னைக்கு என்ன வேணும்? ம்.
போன வாரம் எனக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறாங்க ஒரு லேடி, அவங்க பையனுக்கு பார்க்குறாங்க. அவங்க பையன் கனடாவில் இருக்கிறாரு. எடுத்தோடனே சொல்கிறேன், பையனுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, இது டிவோர்ஸ் வரைக்கும் போக போகுது, கொஞ்சம் கவனமாக இருமான்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த அம்மா வந்து சிரிச்சுட்டு, சார் அவங்களாம் நல்லா இருக்காங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டுங்குது. என்னம்மா கேளுமானே, இந்த பையனுக்கு எத்தனை புள்ளன்னு கேட்குது. ஓகேங்களா? சரி, அது அடுத்த கேள்வி கேளுமா, எனக்கு தெரியல விட்டுரு.
ம்.
இந்த பையன் கூட பிறந்தவங்க, நான் அந்த பையனோட அம்மா இல்லையா, என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லுங்க அப்படின்னு கேட்குது.
ம்.
இதெல்லாமா தேவை உனக்கு தெரியாதா?
தெரிஞ்ச விஷயங்கள் அதெல்லாம்.
தெரிஞ்ச விஷயம். அப்போ இதுவே சொல்ல தெரியாதுன்னா என்ன ஜோசியர் அப்படின்னு சொன்னோடனே நான் என்ன பண்ணுறேன்னா கட் பண்ணிட்டு காசை போட்டு விட்டேன்.
ம்.
அப்போ சமூகத்தில் மக்களுக்கே குழப்பமான ஒரு முடிவு இருக்கு. இதுக்கு காரணம் ஜோசியர் தான். அப்போ ஒரு ஜோசியரை பார்க்க போறப்ப ஜோசியர் என்ன சொல்லணும்னா, ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருக்கு, அது இப்போ சரியாகும், இல்லைன்னா இது வரைக்கும் தொடரும், இல்லைன்னா அடுத்த வருஷம் ஒரு புது புது பிரச்சனை ஆரம்பிக்கும், அது இத்தனை வருஷம் வரைக்கும் போகும், இந்த மாதிரி ஆளுகனால உங்களுக்கு தொல்லை இருக்கு, இந்த மாதிரி தொழில்கள் எடுத்து செய்ய போறீங்க, 2028ல இருந்து உங்களுக்கு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறீங்க, இவரை சந்திப்பீங்க, இவர் மூலமா உங்களுக்கு இப்படி சொல்றது வந்து அவருக்கு தேவை. நீங்க வந்து உங்க கூட அம்மாவோட பிறந்தவங்க 3 மாமன், இது எதனால சொல்றதுனாங்க, இது வந்து உங்கள்கிட்ட கேட்டு எழுதுறாங்க. இது வேறு துருவ கணிதம்னு சொல்றாங்க ஜோசியத்தில். உங்கள்கிட்ட கேட்டு உங்களுக்கே தெரியாம உங்க கட்டங்கள்ல, ஜாதக கட்டங்கள்ல அங்கங்க குறியீடுகளா நோட் பண்ணி வச்சிருப்பான்.
ஓகே, எல்லாமே இருக்கும், குறிக்கப்பட்டிருக்கும்.
எல்லாம் குறியீடுகளாக இருக்கும். இப்போ நீங்கள் எங்கே ஹார்ட்வேர் போனாலும், எங்கே ஆட்டோமொபைல் கடைக்கு போய் ஸ்பேர்ஸ் வாங்கினாலும் எடுத்து பார்த்தோன்னா MNWXYZன்னு எழுதி வச்சிருப்பான்.
ம்.
அவனுக்கு மட்டுமே அது தெரியும். அந்த கடையில் வேலை பார்க்குறவனுக்கு தெரியும் அது என்ன ரேட்டுன்னு.
ஆமா.
ஓகேங்களா? நீங்கள் என்ன பார்த்தாலும் அதில் MRP என்ன போட்டிருப்பான், 5500 ரூபா போட்டிருப்பான். உங்கள்கிட்ட பொருள் 3000 ரூபாய்க்கு தான் விற்பான். உங்களால் இமேஜினே பண்ண முடியாது 5000 MRPக்கு 3000க்கு என்ன எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
3000 வித்தியாசம். ஆமா.
ஆனால் அவன் அந்த பொருளை 1000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பான்.
ம்.
அந்த 1000 ரூபான்றதை அவன் என்ன பண்ணியிருப்பான், அவன் குறியீடுல எழுதி வச்சிருப்பான். அதுக்கப்புறம் எத்தனை பெர்சன்டேஜ் லாபம் வைக்கணும்னு அவனுக்கு கடைக்குக்காரனுக்கு தெரியும்.
ம்.
இவனுக்குள்ள ஒரு கோடு வச்சுக்கிற மாதிரி ஜோசியருக்குள்ள ஒரு கோடு வேடு இருக்கு. அப்போ லா அப்படின்னு போட்டால் ஜாதகர், 9ன்னு போட்டால் அப்பா, லா சூ லா சூவும் போடுவாங்க, லா 9ம் போடுவாங்க. லா 9 பிழை அப்படின்னு போட்டால் அப்பா உயிரோடு இருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
லா 9 நீஸ் அப்படின்னு எழுதிட்டாங்கன்னா அப்பா இறந்துட்டாருன்னு அர்த்தம்.
ஓகே.
லா சந்து அப்படின்னா அம்மா, சந்திரன்னா லானா சாதகர், சந்திரன்னா லா ஜாதகருடைய அம்மா. நீஸ் அப்படின்னு எழுதியிருந்தாங்கன்னா நீன்னு எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா இன்ட்டு போட்டிருப்பாங்க.
ம்.
அப்போ ஜாதகருடைய அம்மா செத்து போயிட்டாங்கன்னு அர்த்தம்.
இது அவங்களுக்குள்ளே புரியறதுக்காக இந்த மாதிரி கொண்ட விஷயம்.
எங்களுக்குள்ள ஜோசியர்களுக்குள்ள புரிஞ்சுக்கிறது.
ஓகே.
அப்ப இது வந்து எதற்கு பயன்படுத்துனாங்கன்னா பொதுவாகவே கிராம மக்களுக்கு இது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு அப்ரோச்சையும் பார்க்கணும்.
ம்.
கிராம மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுறோம், அந்த சொல்ற விஷயம் வந்து எங்க மேல ஒரு நம்பிக்கை வரணும், நாங்கள் சொல்றதை ஒபே பண்ணணும் அப்படின்னா சில மேஜிக் வேலை பண்ற மாதிரி இந்த வேலையை செஞ்சதுக்கு அப்புறமா மக்களுக்கு வந்து ஒரு ஒரு எல்லாத்துல இருந்து சிந்தனையெல்லாம் மாறி என் மேல வந்துடும்.
ஒரு நம்பிக்கை வந்துடும், ஒரு மஜிஷியன் மாதிரி.
இது என்னடா இருந்தாலும் கரெக்டாக சொல்றானே, எங்க அம்மாவோட பிறந்த ஆளு 5 பேருன்றதும் அது 5ல 3வது ஆளு காட்டுல போகும்போது கீழே விழுந்து செத்துட்டான்னு எழுதி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? ரெண்டாவது மாமன் லா அப்படின்னு போட்டு சா அப்படின்னு போட்டா லக்குன சா அப்படின்னா லா சா 0 0 போட்டிருந்தா கூட யாரும் இல்லை. லா சா 4 0 போட்டிருந்தா அம்மாவோட பிறந்த 4 ஆண்கள் இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப பூ அப்படின்னா வந்து புதன், புதன் அப்படின்னா மாமா. புதன்லையுமே வந்து கட பூ அப்படின்னு எழுதியிருப்பாங்க. மூணாவது மாமன் நாலாவது மாமன் பொன்னம்பலம் பொக்கன்னு எழுதியிருப்பாங்க.
ம்.
அப்படின்னா என்னன்னா நாலாவது மாமன் வந்து போலீஸ்ல டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
அது எப்படி சார் இந்த கோடு வேர்டு?
எங்களுக்குள்ள கோடு வேடு தெரியும், ரப்பைனா அத்தை, ஓகேங்களா? இது மாதிரி எங்களுக்குள்ள ஒரு கோடு வேடு, அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கு, எல்லா ஜோசிக்காரங்களுக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இதை என்னுடைய மூதாதையர்களே தொழிலாக வர வரைக்கும் சொல்லித்தர மாட்டாங்க. நான் அதை தொழிலாக பார்க்க உட்காரப்ப தான் எனக்கே சொல்லித் தருவாங்க.
ம்.
சும்மா பழகுறப்ப அதை சொல்லித்தர மாட்டாங்க, அதெல்லாம் வேணாண்டா விட்டுறான்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஜோசியரை ஒரு கஸ்டமர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, போனோடனே ஜாதகத்தை திறப்பாங்க, லக்குணம் இது, ராசி இது, திதி இது, யோகம் இது, அம்மாவோட பிறந்தவங்க இத்தனை, அப்பாவோட பிறந்தவங்க இத்தனை, பொண்டாட்டி உடம்பு சரியில்லை, 2 பிள்ளைங்க இருக்குது, மூத்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இதெல்லாம் தோஷம் காட்டுது, இப்போ வேற தசாபுத்திகள் சரியில்லாத தசாபுத்திகள் நடக்குது, அதனால ஒரு பரிகாரம் பண்ணணும். அப்போ இதில் ஏதாச்சும் தகவல் சொன்னானா அவன் எல்லாமே நீங்கள் சொன்ன தகவலை எழுதி வச்சதை அப்படியே சொல்லிட்டு கடைசியாக என்ன செய்யறான்னா பரிகாரத்தில் வந்து வண்டி நிப்பாட்டிடுறான்.
இல்ல. எழுது. ம். நிக்கிறாங்க.
இப்போ வந்து நீங்கள் என்ன பர்பஸுக்கு வந்தீங்க, நினைச்ச காரியம் நடக்காம தடையாயிட்டே இருக்குன்னு சொன்னாலே முடிஞ்சுச்சு. எல்லாத்துக்கும் ஒரே பதில் தானே.
ஆமா.
இதெல்லாம் சொல்லிட்டு தசாபுத்தி இது நடக்குது, தசாநாதன் இத்தனை குடையும், இத்தனை குடையனுடைய பார்வையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டை ஓட்டிட்டு கப்புன்னு வந்து தர்ப்பணம் பண்ணல தாத்தா பாட்டிக்கு, குலதெய்வ தோஷம் இருக்குது, சாபம் இருக்குது, இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னா வரவங்களுக்கு குழப்பமாயிரும். இது மாதிரி ஜோசிக்காரங்கள்ட்ட பார்த்துட்டு நம்மள்கிட்ட வரவங்கள்ட்ட நம்ம வந்து இதை வெளிப்படையாக விழிப்புணர்வாக பேசியிருக்காங்கலாம் செய்யக்கூடாது ஃப்ராடு வேலைன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஜெக்டில் நிற்கிறோம். ஆனால் அந்த அம்மாவுக்கு அவங்க பிள்ளைக்கு டிவோர்ஸ் ஆக போகுதுன்றதை நான் சொல்லும் பொழுது அந்த அம்மாவுக்கு அதனுடைய வீரியம் புரியவே இல்லை, நடக்கிறப்ப தான் தெரியும்.
ம். ம்.
அந்த அம்மாவுக்கு என்னன்னா நான் வந்து அந்த அம்மாவோட பிறந்த 4 பிள்ளை 4 பேர் மாமைங்களுடைய எண்ணிக்கையை சொல்லணும்.
இல்லைங்களா?
அதனால என்ன பயன்?
பயன் இல்லை. ஆனால் வந்து மக்கள் வந்து ஜோசியம்னா இப்படி தான் இருக்கும்னு நம்புறாங்க இல்லைங்களா? அது அப்போ இந்த ராஜநாடிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நாங்கள் வந்து இப்படி பேசினா காசை திருப்பி அனுப்பிச்சிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம். ஏன்னா பர்பஸ் இல்லாத பேச்சு எதுக்கு?
ஆமா.
ஒன்றும் உங்களுக்கு யூஸ் இருக்கணும், இல்லைன்னா எனக்கு யூஸ் இருக்கணும். ரெண்டு பேருக்கும் டென்ஷன் ஆகி இனிமேல் நான் என்னத்தை சொன்னாலும் நீங்களும் என்னை வந்து கிண்டலாக தான் பேச போறீங்க, நானும் உங்களை ஒரு மாதிரி தான்.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் முட்டாள், உங்களை பொறுத்தளவுக்கு நான் முட்டாள்ன்ற மாதிரி முடிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுது. அப்போ அண்டர்ஸ்டாண்டிங்கிறது விழிப்புணர்வோடு இருக்கவங்க கூட தான் பண்ண முடியும்.
ம்.
சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, எனக்கு ஜோசியத்தை பற்றி தெரியாது, என்ன கேட்கணும்னு தெரியாது, நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்மளே எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம தான் சொல்ல போகிறோம். இப்போ ராஜநாடி ஜோசியத்துக்கும் வேற ஜோசியத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க சுற்றி சுற்றி கடைசியில் என்ன கேள்வின்னு கேட்பாங்க.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இருக்கக்கூடியதெல்லாம் சொல்லிடுவோம், எல்லாம் சொல்லி இப்படி தான் போகும் வண்டி, இதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கன்னு கடைசியாக சொல்லுவோம்.
முதல்லயே ஆன்சர்ஸ்லாம் சொல்லிடுவீங்க. ம். ம்.
ஓகேங்களா? இவ்வளோதான். இதுக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் வந்து கையாளுறது வந்து அவங்க கையாளுறது, பொதுவாக இருக்கக்கூடிய வேடிக் astrology கையாளுறது பலங்கள் எடுக்கணுங்க. மொத்தம் மூணாக தான் பிரிக்கிறோம் ஜோசியத்தை. ஒன்று கிரகங்களுடைய பலங்களை எடுப்பது, இல்லாட்டினா கிரகங்கள் மட்டும் இல்லை பாவ பலன்கள் எடுப்பது. என்ன சப்ஜெக்ட்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது உடல் நலம், கல்வி நலம், பொருளாதார நலம், குடும்ப நலம், தாய் தந்தையருடைய நலம், என்னுடைய சமூக அந்தஸ்து, இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் என்னுடைய வாழ்க்கை.
ஆமா.
இதை நான் தனித்தனியாக பார்க்கணும். மொத்தமாக ஒரே 17வது கேள்வி கேட்க முடியாது. நான் தனித்தனியாக தனித்தனியாக பார்க்கணும். அப்போ என்னுடைய திருமண பந்தத்தை பார்ப்பதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா நவாம்சத்தை மட்டும் திருமண பந்தத்துக்கு பார்த்துட்டே இருப்பான்.
ம்.
ஏழாம் இடத்தை கூட பார்க்க மாட்டான், எடுத்தோடனே நவாம்சத்தை தான் போய் பார்ப்பான். அது அவனுடைய குணம். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் என்ன பார்க்குறாங்கன்னா தனித்தனியாக பிரித்து பார்க்குறப்ப பொதுவாக ஜோசியங்கள் என்ன செய்யுதுன்னா பாவ பலன்கள் எடுக்கிறாங்க. ஒன்றாம் இடம் எப்படி, ரெண்டாம் இடம் எப்படி, மூணாம் இடம் எப்படின்னு எடுப்பாங்க.
2ஆம் இடம். ம்.
இந்த மூணாம் இடம் நாலாம் இடம்னு சொல்றது வந்து ஸ்தான பலம்னு சொல்றாங்க. ஒரு கிரகம் எந்த இடத்துல போய் அமர்ந்ததோ அந்த அமர்ந்த நிலையை வைத்து சொல்வது ஸ்தான பலம். இந்த கிரகம் யாரு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து இது சந்திரன் வந்து 3ல உட்காந்துருக்கு, சந்திரன் 8ல உட்காந்துருக்கு, சந்திரன் 11ல உட்காந்துருக்குன்னு சொல்றது ஸ்தான பலம்.
ம்.
இந்த சந்திரன் அங்க யாரு அப்படின்றப்ப இத்தனாவது வீட்டுக்குடையோன் அடுங்க அந்த அந்த பலம் வந்து ஆதிபத்திய பலம்.
ம்.
அப்ப சந்திரன் யாரு, இந்த சந்திரன் எங்க போய் உட்கார்ந்துருக்காரு, இந்த சந்திரன் யாரால் பார்க்கப்படுகிறார், அது திருக்கு பலம். இந்த சந்திரனுக்கு இயற்கையிலேயே ஒரு பலம் இருக்கு. அந்த பலம் வந்து எப்படி இருக்கு, நைசர்கிக பலம்னு சொல்றாங்க. இதுல வந்து லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது, இது எங்க பகல் இருக்கா இரவுல இருக்கான்னு பார்த்து கால பலம் அப்படின்னு எடுக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு பலம். அப்புறம் வந்து இந்த சந்திரன் வந்து ஏதாச்சும் பரிவர்த்தனையா இருக்குதா, இல்லைன்னா கூட சேர்ந்து இருக்குதா, இல்லை இதுக்குள்ள ஏதாச்சும் இந்த கிரகணங்கள் நடக்குதா, அப்ப சேஷ்ட பலம்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. அப்போ 6 பலங்கள் தான் சட்பலம்னு சொல்றாங்க. அப்ப சட்பலம் வழியாக ஒரு ஜாதகருடைய இந்த தனித்தனியான விஷயங்களை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது மரபு ஜோசியம், பாரம்பரிய ஜோசியம்.
ம்.
இதுல நாங்க என்ன செய்யறோம்னா, ராஜநாட்டில் இவ்வளோ குழப்பங்கள் இல்லை. ஏன் அப்படின்னா மரபு ஜோசியத்துல ஒரு விதி சொல்றாங்கன்னா அதுக்கு 9000 விதி விலக்கு இருக்கு. 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம்னு ஒருத்தன் சொல்றான்.
ம்.
அது ஜோசியத்துல இல்லை, சும்மா புரியுறதுக்காக சொல்றேன்.
அப்போ 2 4 7 8 12 செவ்வாய் இருக்குது சார், தோஷமா அப்படின்னு கேட்டால் இல்லை சார், அது சந்திரனுடைய வீட்டில் இருக்குது, தோஷம் இல்லை.
இப்படியும் வந்து மாத்திடுறேன்.
சூரியனுடைய வீட்டில் இருக்குது, தோஷம் இல்லை. சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்குது, தோஷம் இல்லை. செவ்வாயோட வீட்டில் இருக்குது, தோஷம் இல்லை. ராகு கேதுவோட சொந்தருக்கு தோஷம் இல்லை. சந்திரன் பார்க்கறது தோஷம் இல்லை. குரு பார்க்கறது தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா 28 விதிவிலக்கு வந்துருச்சு ஒரு விதிக்கு. அப்போ இந்த இதை விதிவிலக்கில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற ஆள் தான் இதை பெர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ண முடியும். நான் அரைகுறையாக இருக்கணும்னா என்ன ஆக முடியும் அது? அப்போ இந்த விதிவிலக்கெல்லாம் விட்டுட்டு 8ல் 8 2 4 7 8 12 இருந்தால் தோஷம்ன்றதை மட்டும் நான் மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்க முடியும் இல்லையா?
ம்.
ராஜநாடியில் இது மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா விதிவிலக்கே கிடையாது. விதினா விதி தான், அடிக்கணும் அடிக்கும் தான், அது மாறவே மாறாது. அப்போ என்ன செய்யுது? அடி வாங்குன்றதான் நம்மளுடைய பதில். ஓகேங்களா?
தப்பிக்க முடியாது அதுல.
தப்பிக்க முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் தப்பிக்க முடியாது. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்யறோம்னா இதே விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறோம். ஆனால் பலங்கள் பார்க்கறதுக்கு ஒரே விதிகளை ஹேண்டில் பண்ணுறோம். அதிகார கிரகம்ன்ற ஒரே ஒரு ரூலை மட்டும் ஹேண்டில் பண்ணுறோம். அப்போ ஒரு கிரகம் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா அந்த கிரகம் இயக்குது ஜாதகரை அப்படின்றதான் லாஜிக். அப்போ அதிகாரமாக இருக்கு சில விதிகள் இருக்கு. அந்த விதிகள்லையும் காமன் விதிகள் தான், விதிவிலக்கு இல்லாத விதிகள். இப்போ சூரியனுக்கு என்ன விதியோ அதே சந்திரனுக்கும், சந்திரனுக்கு என்ன விதியோ அதே செவ்வாய்க்கும். அப்போ எல்லா விதிகளும் வரும்.
நிச்சயமா வந்து கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அடுத்தடுத்த பதிவுல நம்ம வந்து கிரக இணைவுகளை பத்தியும் பேசுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பயனுள்ள காணொலியா இருக்கும். நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.